ஃப்ரெண்ட்ஸ், மணக்க மணக்க காளான் குழம்பு அருமையாக ரெடி. ஃப்ரெண்ட்ஸ், நாம் சுவையான காளான் குழம்பு செய்வதற்கு ஒரு பேக்கெட் காளானை சுத்தம் செய்து நறுக்கி எடுத்து விடலாம். காளானை இந்த அளவு பொடியாக நறுக்கி எடுத்து விடலாம். சின்ன வெங்காயத்தை பொடியாக நறுக்கி எடுத்து விடலாம். வெங்காயத்தை இந்த அளவு பொடியாக நறுக்கிய பின் பச்சை மிளகாயை நறுக்கி எடுத்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், காளான் குழம்பு செய்வதற்கு கடாயில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிவிடலாம். எண்ணெய் காயவும் ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் ஜீரகம், அரை ஸ்பூன் சோம்பு நன்றாக பொரியவும் நறுக்கிய வெங்காயத்தை சேர்த்து விடலாம். வெங்காயம் ஒரு நிமிடம் வதங்கவும் பச்சை மிளகாயை சேர்த்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், வெங்காயம் இந்த அளவு நன்றாக வதங்கவும் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து விடலாம். இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து இரண்டு நிமிடம் நன்றாக வதக்கிய பின் நறுக்கிய காளானை சேர்த்து விடலாம். வெங்காயம் இஞ்சி பூண்டு விழுது நன்றாக வதங்கவும் காளானை சேர்த்து விடலாம். காளான் சேர்த்து மீடியம் ஃப்ளேமில் இரண்டு நிமிடம் வதக்கிய பின்னர் நாம் மசாலாக்களை சேர்த்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், காளான் இந்த அளவு வதங்கவும் மசாலாக்களை சேர்த்து விடலாம். ஒரு ஸ்பூன் மஞ்சள் பொடி, அரை ஸ்பூன் தனி வத்தல் பொடி, ஒரு ஸ்பூன் குழம்பு மசால் பொடி, அரை ஸ்பூன் கரம் மசாலா பொடி. மசாலா சேர்த்து நன்றாக வதக்கிய பின்னர் நாம் மூடி போட்டு மீடியம் ஃப்ளேமில் ஐந்து நிமிடம் வைத்து விடலாம். நாம் தண்ணீர் எதுவும் சேர்க்க தேவையில்லை. காளானிலே தண்ணீர் சத்து இருப்பதால் அதிலே நன்றாக வெந்து வந்துவிடும். நாம் மூடி போட்டு ஐந்து நிமிடம் வைத்து விடலாம். காளான் கிரேவிக்கு தேங்காய் மசாலா ரெடி செய்து விடலாம். இந்த அளவு தேங்காயுடன் ஐந்து சின்ன வெங்காயம், முந்திரி பருப்பு, கசகசா இவை அனைத்தையும் நன்றாக அரைத்து எடுத்து விடலாம். தேங்காய் இந்த அளவு ஃபைன் பேஸ்டாக அரைத்து எடுத்து விடலாம். காளானுடன் அரைத்த தேங்காய் விழுதை சேர்த்து விடலாம். தேங்காய் சேர்த்து ஒரு நிமிடம் வதக்கிய பின்னர் தேவையான அளவு தண்ணீர் சேர்த்து விடலாம். தேங்காய் மசாலாவுடன் காளான் இந்த அளவு நன்றாக வதங்கவும் தேவையான அளவு தண்ணீர் சேர்த்து விடலாம். நம் குழம்பிற்கு தேவையான தண்ணீர் சேர்த்து விடலாம். தண்ணீர் சேர்த்து நன்றாக கொதித்து வரவும் தேவையான அளவு கல்லுப்பு சேர்த்து விடலாம். குழம்பிற்கு தேவையான கல்லுப்பு சேர்த்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், குழம்பு இந்த அளவு கொதித்து வரவும் மூடி போட்டு மீடியம் ஃப்ளேமில் ஐந்து நிமிடம் வைத்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், ஐந்து நிமிடம் ஆகிவிட்டது. குழம்பு எண்ணெய் பிரிந்து அருமையாக ரெடி.
நாம் பொடியாக நறுக்கிய மல்லி இலை, கருவேப்பிலை சேர்த்து இறக்கிவிடலாம். இந்த அளவு பதமாக இருந்தால்தான் சரியாக வரும். ஃப்ரெண்ட்ஸ், மிக சுவையான காளான் கிரேவி அருமையாக ரெடி. ஃப்ரெண்ட்ஸ், இந்த சுவையான காளான் குழம்பை இட்லி தோசையுடன் சாப்பிடும்போது மிக அருமையாக இருக்கும். நாம் சப்பாத்திக்கு சைட் டிஷ்ஷாக குழந்தைகளுக்கு கொடுத்தோம் என்றால் விரும்பி சாப்பிடுவார்கள். நாம் சூடான சாதத்துடன் இந்த காளான் குழம்பு வைத்து சாப்பிட்டால் சிக்கன் கிரேவி போலவே அருமையாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், மிக சுவையான இந்த காளான் குழம்பை செய்து பார்த்து எப்படி இருக்கிறது என்று கூறுங்கள். Thank you friends.